மதுரையில் திமுக நடத்திய பொதுக்குழுவுக்கு போட்டியாக மாநில நிர்வாகிகள் பங்கேற்கும் தேர்தல் ஆலோசனை கூட்டத்தை மதுரையில் பாஜக ஜூன் 8 பிரம்மாண்டமாக நடத்தியது. இதில் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah பங்கேற்றார். திமுக பொதுக்குழுவில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டை ஆள முடியாது, டெல்லிக்கு தமிழ்நாடு எப்பொழுதுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் என எப்போதும் போல் வீரவசனம் பேசி கைதட்டலை வாங்கிவிட்டு அமலாக்கத்துறை ரெய்டு நடந்தபோது டெல்லிக்கு சென்று பிரதமர் மோடியை சந்தித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முதல்வர் டெல்லியில் இருக்கும் வேளையில் இங்கு உதயநிதி மோடியாவது ஈடியாவது என பேசி வம்பை விலைக்கு வாங்கினார். இந்த நிலையில்தான் திமுகவுக்கு எதிரான காய் நகர்த்தல்களையும் வேகப்படுத்த தீர்மானித்திருக்கிறார் amitshah. இனி ஒவ்வொரு மாதமும் amitshah தமிழகம் வரவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் amitshah தமிழகம் வரும்போது திமுகவுக்கு எதிராக ஒவ்வொரு அரசியல் குண்டாக வெடிக்கும் என்கிறார்கள். கண்டிப்பாக முக்கிய புள்ளியின் கைது இருக்கும் என டெல்லி வட்டாரங்களே கூறுகிறது. கட்சி நிகழ்வில் கலந்து கொள்ள மதுரை வந்த உள்துறை அமைச்சர் பேசிய போது, டெல்லியில் 25 ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சி அமைத்திருக்கிறோம். அதேபோல மேற்கு வங்கத்திலும் தமிழ்நாட்டிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும். ஊழல் ஊழல் என திமுக அரசாங்கம் ஊழலில் ஊறிப்போயிருக்கிறது. மக்களுக்காக மத்திய அரசு ஒதுக்கும் திட்டங்களையும் நிதிகளையும் திமுக அரசாங்கம் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதில்லை. tasmac கில் 35,755 கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் செய்திருக்கிறார்கள் என திமுகவை வெளுத்து வாங்கிவிட்டார். மேலும் அதிமுக தலைமையில்தான் கூட்டணி என்பதை ஏற்கனவே விளக்கமாக சொல்லிவிட்டார் amitshah. அதில் எந்த குழப்பமும் இல்லை. முதல்வரின் டெல்லி பயணத்திற்கு பிறகு tasmac விவகாரத்தில் மத்திய அரசின் வேகம் குறைந்துவிடும். திமுக மேலிடத்தை இனி கண்டுகொள்ள மாட்டார்கள் என திமுக வட்டாரத்தில் செய்திகள் பரவின. அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பது போல 35,000 கோடி ரூபாய்க்கு tasmac கில் ஊழல் நடந்திருக்கிறது என சொல்லிவிட்டார் amitshah. சொன்னவர் மத்திய உள்துறை அமைச்சர் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். டெல்லி மதுபான ஊழல் போல் tasmac ஊழலையும் பெரும் பூதமாக்க amitshah முடிவு செய்துவிட்டார். இனி திமுகவுக்கு குடைச்சல்தான் என்றார். இந்நிலையில் அமலாக்கத்துறை ரெய்டால் லண்டனுக்கு கிளம்பி சென்ற உதயநிதியின் நெருக்கமான நண்பர் ரத்தீஷ் வரும் வாரத்தில் தமிழகத்திற்கு திரும்பவிருக்கிறாரா? பெங்களூருவில் பதுங்கியிருந்த விக்ரம் ஜூ பிரமுகரும் சென்னைக்கு திரும்பிவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அச்சத்தில் இருக்கும் அவர்களிடம் வாரிசு புள்ளியை மேலிடம் பாதுகாத்துக் கொள்ளும், உங்கள் கதிதான் அதோகதி என கூறியிருக்கிறார்கள். இதனால் பெரும் நெருக்கடிக்கு உள்ளாகியிருக்கும் ரத்தீஷ் tasmac விவகாரத்தில் அப்ரூவர் ஆகலாம் என செய்திகள் வெளியாகியுள்ளது. இது அறிவாலயம் தரப்பிற்கு பெரும் இடியை இறக்கியுள்ளது. இதற்கிடையேதான் உதயநிதியின் வீடியோ காட்டுத்தீயாக வைரலாகி வருகிறது. சென்னையில் ஒரு நிகழ்வில் கலந்து கொண்ட துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது amitshah மதுரையில் பேசியது குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு அந்த இடத்தை விட்டு உடனே கிளம்பினார் உதயநிதி. குறிப்பாக எந்த ஷா வந்தாலும் அவுட் ஆஃப் கண்ட்ரோல், ஈடியாவது மோதியாவது என பேசிய உதயநிதி பதிலளிக்காமல் ஓடிய வீடியோ தற்போது இணையதளத்தில் காட்டு தீயாக வைரலாகி வருகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.